என்ன படிச்சிருக்கிறீங்க? என்னது?
இல்லீங்க.
அஞ்சாவதா?
நான் ஒண்ணும் படிக்கலீங்க. படிச்சு என்னங்க பிரயோஜனம்?
என்ன அப்படி சொல்றீங்க? உத்தியோகத்துக்கு போலாமல்ல?
உத்தியோகத்துக்கு போய்
கை நிறைய காசு சம்பாதிக்கலாமல்ல?
சம்பாதிச்சு என்னங்க பண்றது?
வீடு வாசல் வாங்கலாமல்ல?
வீடு வாசல் வாங்கி
தோட்ட துறவெல்லாம் வாங்க வேண்டியதானே?
எல்லாம் வாங்கி என்னங்க பண்றது?
சந்தோஷமா இருக்கலாமல்ல?
இப்ப என்ன பிச்சையா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்? இப்பவே சந்தோஷமா தாங்க இருக்கிறேன்.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு. தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு.
உன் மக்கள் ரெண்டு பேரும் இருந்தாங்களே, என்ன பண்றாங்க?
அதான் மூத்தவன் விவசாயம் விவசாயம்னு பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறேன். சின்ன பையன் கஞ்சா சாராயம் வித்து ஓகோன்னு நல்லா பொழைக்க.
ஆனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
நீ தப்பு செஞ்ச, நீ அவன் கூட பழகுற பேசுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே எங்க வீட்டுக்காரரும் நம்பிட்டாரு. அதுக்காக என்ன கட்டையால அடிச்சிட்டாரு. இதுதான் மேட்ரு. கட்டையால அடிச்சோடனே இடுப்பு உடஞ்சி எங்க அம்மா வீட்டுக்கு ஆட்டோ வந்து இட்டுன்னு போயிட்டாங்க எங்க அம்மா.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னமோ பண்ணுதே.
நீங்க ரெண்டு பொண்டாட்டியோட ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ரெண்டு பொண்டாட்டியோட நான் இது வரைக்கும் வாழலையே.
குமார், நீங்க இவ்வளவு கல்யாணம் பண்ணல?
ஆமா.
இவ்வளவு கல்யாணம் பண்ணல?
ஆமா, பண்ணல. இல்ல இல்ல.
டைவர்ஸ் கொடுத்தீங்களா?
இல்ல, கொடுக்கல.
அப்ப ரெண்டு பொண்டாட்டி தான். அவளுக்கு நியாயம் கிடைக்கணும்ல, அவளோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி ஆயிடக்கூடாதுல்ல.
அப்ப இவரு சொல்லுவ?
நீ தப்பு பண்ணிட்டு இவ்வளவு பேச்சு பேசுறியா, அவளுக்கு எப்படி இருக்கும்?
என்ன தப்பு பண்ண? என்ன தப்பு பண்ண?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர் காரியா இருப்பா?
ஓ, அவங்க உங்க மருந்து வச்சுதான் நீங்க அப்படி ஆனீங்க.
இது கேளுங்க முழுசா, அதுக்குள்ள ஏன் இப்ப இது பண்றீங்க? அப்புறம்
இப்ப என்ன திரும்பி இவரோட சேரணும்னு ஆசைப்படுறான்.
இல்ல இல்ல, எங்கூட சேர இது.